உம்மோடு செலவிடும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே. வானத்திலே தூதரெல்லாம் பரிசுத்தரே என்று பணிகிறார்களே. பூமியிலே மண்ணான நான் உம் நாமம் வாழ்கவென்று தொழுகிறேன் ஐயா. பூமியிலே மண்ணான நான் உம் நாமம் வாழ்கவென்று தொழுகிறேன் ஐயா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுமே, ஆகாயம் கொண்டு செல்லுமே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. தாயானவள் தன் பாலனை மறந்தாலும் என்னை மறவாதவர். தாயானவள் தன் பாலனை மறந்தாலும் என்னை மறவாதவர். தகப்பனை போ இரக்கமுள்ள பரிசுத்தரே உம்மை பணிகிறேனையா. தகப்பனை போ இரக்கமுள்ள பரிசுத்தரே உம்மை பணிகிறேனையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம் சொல்லுங்க. ஓ தேவ பிரசன்னம் அவருடைய சமூகத்துல ஆ என்ன ஆனந்தம். ஆகாயம் கொண்டு செல்லுமே, ஓ ஆகாயம் கொண்டு செல்லுமே. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. என் இயேசுவே உம்மாவியால் ஒரு விசையாய் என்னை நிரப்பிடுமையா. என் இயேசுவே உம்மாவியால் ஒரு விசையாய் என்னை நிரப்பிடுமையா. உலகத்திலே உமக்காக நான் உயிருள்ள நாள் வரையில் உழைக்கணுமையா. உலகத்திலே உமக்காக நான் உயிருள்ள நாள் வரையில் உழைக்கணுமையா. என் இயேசுவே உமாவியால் ஒரு விசையா என்னை நிரப்பிடுமையா. கேளுங்க, என் இயேசுவே உமாவி. எல்லாரும் ஆண்டவரத்துல கேளுங்க, ஆண்டவரே என்னை ஒரு விசையாய் உம்முடைய ஆவியினால் நிரப்புங்க ஆண்டவரே. ஒரு விசையாய், ஒரு விசையாய் இந்த பகல் வேளையிலே ஆவியானவர் நம்மை நிரப்பட்டு, ஆவியானவர் நம்மை நிரப்பட்டு. ஹல்லேலூயா. வாய்களை திறந்து கேளுங்க, ஆண்டவரே ஒரு விசையாய் என்னை நிரப்பும் ஆண்டவரே. எல்லாரும் எல்லாரும் ஆண்டவரே எங்களை ஒரு விசையாய் நிரப்புங்க. எல்லா பிள்ளைகளும் கேளுங்க, சின்ன பிள்ளைகள் கேளுங்க, பெரியவங்க கேளுங்க. எல்லா கண்களை மூடி ஆண்டவரே என்னை ஒரு விசையாய் நிரப்புங்க ஆண்டவரே. பரிசுத்த ஆவியினால ஒரு விசையாய் நிரப்புங்க. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம். எல்லாரும் சொல்லுங்க, ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம், ஆகாயம் கொண்டு செல்லுமே, ஆகாயம் கொண்டு செல்லுமே. ummoduselavidum ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. ummoduselavidum ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. தாயானவள் தன் பாலனை மறந்தாலும் என்னை மறவாதவர். தாயானவள் தன் பாலனை மறந்தாலும் என்னை மறவாதவர். தகப்பனை போல் இரக்கமுள்ள பரிசுத்தரே உம்மை பணிகிறேன் ஐயா. தகப்பனை போல் இரக்கமுள்ள பரிசுத்தரே உம்மை பணிகிறேன் ஐயா. யார் மறந்தாலும் இந்த உலகத்திலே உங்களை யார் மறந்தாலும், யார் வெறுத்தாலும், யார் கைவிட்டாலும், தாயானவள் கூட தன் பாலகனை மறந்தாலும், ஓ மறக்காத தெய்வம் இயேசு இந்த பகல் வேளையிலே உங்களோடு கூட கடந்து வந்திருக்கிறார். உங்களோடு இருந்து நான் இருக்கிறேன். உன்னை யார் மறந்தாலும் பரவாயில்ல, உன்னை யார் கைவிட்டாலும் பரவாயில்ல, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ?
அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. யார் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இந்த பகல் வேளையிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், யார் வேணாலும் உங்களை மறந்து போகலாம், ஆனால் நான் உங்களை மறக்க மாட்டேன். நான் உங்களை கைவிட மாட்டேன். நான் உங்களை வெட்கப்பட விட மாட்டேன். நான் உங்களை ஒருபோதும் ஓ தவிக்க விட மாட்டேன். தகப்பனை போல இரக்கமுள்ளவர் நம்முடைய தெய்வம். தகப்பனை போல, தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல நான் உங்களை சுமந்து கொண்டு வந்தேன். நான் உங்களை தாங்கினேன், நான் உங்களை ஏந்தினேன், நான் உங்களை தப்புவித்தேன். ஓ தகப்பனை போல ஓ கடந்த நாட்கள் முழுவதும் கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்தார். என்னை சுமப்பதற்கு என்னை சுமப்பதற்கு தகப்பன் இல்லையே என்று நினைக்கலாம், என்னை தாங்குவதற்கு தகப்பன் இல்லையே என்று நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் பரம தகப்பன், ஓ தம்முடைய பிள்ளைகளை தூக்கி சுமக்கிறவர், தம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறவர். எனக்கு ஆறுதல் சொல்ல தகப்பன் இல்லை என்று நினைக்கலாம், எனக்கு ஆமென் இரக்கம் பாராட்ட தகப்பன் இல்லையே என்று நினைக்கலாம். ஆனால் உங்களையும் என்னையும் உருவாக்கின தகப்பன் அவர்தான் பரம பிதாவாகிய ஆண்டவராகிய இயேசு. அவர் சொல்லுகிறார், நான் உனக்காக இருக்கிறேன், நான் உனக்காக இருக்கிறேன், நான் உனக்காக இருந்து நான் உன்னை தாங்கி ஏந்தி தப்புவித்து சுமப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தகப்பனை போல சுமக்கிறவர், தாயை போல தேற்றுகிறவர், ஓ தாயை போல தேற்றுகிறவர் அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இந்த பகல் வேளையிலே, இந்த கால வேளையிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை யாரு மறந்துட்டாங்கன்னு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? யாரு கைவிட்டாங்கன்னு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? நம்பினவர்கள் எனக்கு உதவி செய்யவில்லை என்று சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை மறக்கவில்லை, நான் உன்னை மறக்கவில்லை, நான் உன் கூடவே தான் இருக்கிறேன், நான் உன்னை கைவிடவில்லை என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நான் ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுகிற கர்த்தர். தாய் கூட நம்மளை தேற்றாமல் போகலாம், தாய் கூட நமக்கு இரக்கம் பாராட்டாமல் போகலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு இரக்கம் பாராட்டுகிறவர், உங்களை தேற்றுகிறவர், உங்களை ஆறுதல் படுத்துகிறவர். ஆமென். வியாதியின் நேரத்தில், கஷ்டத்தின் நேரத்தில், பிரச்சனையின் நேரத்தில், ஓ கண்ணீரின் நேரத்தில் என்னை தேற்றுவதற்கு எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை என்று நீங்க நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் உன்னை தேற்றுகிற தெய்வம், நான் உன்னை ஆறுதல் படுத்துகிற தெய்வம், நான் உன் கூடவே இருந்து உனக்கு உதவி செய்கிறவர் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.